எதிர்கட்சினாலே அப்படிதானங்க. அவங்களுக்கு நாங்க எது செஞ்சாலும் அதுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லணும், இல்லைன்னா தூக்கமே வராது. அதுதான் அவங்களுடைய வேலை. அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. இது எந்த விளம்பர ஸ்டண்டுக்காகவோ விளம்பர யுக்திக்காகவோ செய்யணும்னு எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. நீங்க எல்லாம் பத்திரிக்கைக்காரங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். என் மருமக 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுதுறதுக்கு சப்போர்ட் பண்ணது எங்க குடும்பம். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்கள தொடர்ந்து படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள தேர்வு எழுத வச்சது எங்க குடும்பம். அதுக்கப்புறம் இவங்கள மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுத வச்சதும் எங்க குடும்பமே. அது 12ஆம் வகுப்புலையும் சரி, மருத்துவ நுழைவுத் தேர்வுலையும் சரி, இவங்க எவ்வளோ பெரிய சாதனை புரிஞ்சிருக்காங்கன்னு இந்த ஊர் உலகமே அறிஞ்ச விஷயமே. அவங்களோட கல்விக்கு எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாதுங்கிற காரணத்துக்காகவே நாங்கள் இங்கே கூட்டிட்டு வந்திருக்கோமே தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லைங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி இது எங்க குடும்ப விஷயமே, இதுல நாங்கள் அரசியல் பண்ண விரும்பல.
சார், நீங்க உங்க மனைவியை இவ்வளவு தூரம் தூக்கி சுமந்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு பாரமா இல்லையா சார்?
ம், அது
வாழ்க்கை முழுக்க மனசுல சுமக்கிறவன் அவன் தான். பொண்டாட்டிய கொஞ்ச நேரம் சுமக்கிறது எப்படிம்மா பாரமா இருக்கு?
ரொம்ப நல்ல பதில் பாட்டி.
இல்லடா சேது.
ஆமாங்க.
மேடம், நீங்க சொல்லுங்க மேடம், உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் உங்களை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்திருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்படி ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க மாமா சொன்ன மாதிரி என் புகுந்த வீடுதான் என் கல்விக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றாங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னைய படிக்க வச்சாங்க. நான் +2 எக்ஸாம் எழுதினேன். அப்புறம் மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எழுதினேன். இப்போ நான் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஃபர்ஸ்ட் இயர் செமஸ்டர் எக்ஸாமுக்கு தேர்வு எழுத வந்திருக்கேன். எல்லா நேரங்கள்லையும் எனக்கு என் புகுந்த வீட்டுக்காரங்க தான் துணையா இருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு இன்னைக்கு காலில் இந்த மாதிரி அடிபட்டிருக்குங்கிற வருத்தத்துல நான் இருந்ததால எனக்கு ஆறுதலாகவும் துணையாகவும் இருக்கணும்னு இவங்க எல்லாருமே இங்க வந்திருக்காங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேர்வை நான் நல்லபடியா எழுதுவேங்கிற நம்பிக்கை என் மனசுல ஏற்படுது. எப்பவுமே எங்க மாமா சொல்லுவாங்க, கல்யாணங்கிறது பெண் கல்விக்கு தடையா இருக்கக்கூடாது, நீ நிறைய படிக்கணும், நிறைய சாதிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் நிறைய படிச்சு சாதனைகளை பண்ணி என் மாமாவுக்கும் என் குடும்பத்துக்கும் நான் பெருமை சேர்க்கணுங்கிறது தான் என்னோட லட்சியமே.